Thanjai Peruvudaiyar கோவிலானது இந்தியாவில் கட்டப்பட்ட மிக ஆச்சரியமான கட்டிடங்களில் ஒன்றாக இன்று வரை இருந்து வருகிறது. இந்த கோவில் பெரும்பாலும் ஒரு மத தலமாகவே பார்க்கப்படுகின்றது. ஆனால் அதன் கல்வெட்டுகள் பழங்காலத்தில் வாழ்ந்த சோழ அரசர்களின் அசத்தலான செல்வாக்கை வெளிப்படுத்துகின்றது. நம் தமிழ் வேந்தர்கள் இத்தனை பெரும்பான்மையான செல்வங்களை எவ்வாறு பெற்றனர் என்று நாம் யோசித்திருப்போம். இந்த கல்வெட்டுகளின் மூலம் ராஜராஜ சோழர் என்னும் அபூர்வமான ஆட்சியாளரின் குணத்தில் நாம் சில விசித்திரமான கருத்துக்களை பெறுகிறோம். பத்தாம் நூற்றாண்டிற்கு முன்பு தென்னிந்தியாவில் அரசியல் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. சில தசாப்தங்களுக்கு முன்பு பெரிய பேரரசுகளான ராஷ்டிரகூடர்கள், பாலர்கள் மற்றும் பிரதிகாரர்கள் இந்திய நிலப்பரப்பின் தங்களது ஆதிக்கத்தை செலுத்தினர். ஆனால் அவை பல உள்நாட்டு போர்களிலால் நாசமாகிவிட்டது. இதன் மூலம் இந்தியா பல சிறிய பிராந்தியங்களாக பிரிந்து போயிருந்தது. இந்த சிற்றரசுகளில் ஒன்று சோழ நாடு. செம்பியன் மாதேவி ஒரு வித்தியாசமான அரசியல் அமைப்பாளரும் இந்திய மத வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஆளுமைகளில் ஒருவர். இவர் சோழ மன்னர் கண்டராதித்த தேவரின் துணைவியார். செம்பியன் மாதேவி மற்றும் அவரது மகன் உத்தம சோழர் சிறந்த சிவபக்தர்கள். செம்பியன் மாதேவி சோழர்களின் எல்லையை விரிவுபடுத்துவதை தவிர்த்து சோழர்களின் நிலையை உள்நாட்டில் பலப்படுத்தினார்கள். தங்களின் மத பிரச்சாரம் மூலம் தமிழ் மன்றத்துடன் கூட்டணி அமைத்தனர். இந்த கூட்டணி நாளடைவில் மக்களிடையே பெரும் செல்வாக்கை ஏற்படுத்தியது. சைவ தலங்கள் மட்டும் இல்லாது வைணவ தலங்களுக்கும் இவர்கள் தொண்டு செய்தனர். இதற்கு உதாரணமாக காஞ்சிபுரத்தில் உள்ள உலகளந்த பெருமாள் கோவிலில் உத்தம சோழர் ஆற்றிய தொண்டு ஒரு நிரூபணம். காஞ்சி நகருக்கு புதிதாக வந்தவர்களிடம் இருந்து ஆலயத்திற்கு மாதாந்திர எண்ணெய் மற்றும் அரிசி அளிக்குமாறு உத்தம சோழர் உத்தரவிட்டார். ஆலயத்தில் இருந்து வட்டிக்கடன் பெறுபவர்களை மற்றவர்களின் கடன்களை ஆய்வு செய்யும் ஆலய மேலாளராக நியமிக்கப்பட்டார்கள். காஞ்சியின் வணிக சபையின் தலைவர் சோழர்களுக்காக ஆலய கணக்குகளை நிர்வகிக்கும் பதவியை கொண்டார்கள். இவை அனைத்தும் சோழ ஆலயங்களை வெறும் பக்தி மையங்களாக மட்டும் அல்லாமல் பொருளாதார மற்றும் அரசியல் மையங்களாகவும் மாற்றின. அங்கு மூலதனம் சேர்க்கப்பட்டு வணிகங்களுக்கு திருப்பப்படும்வாறு முக்கிய தொடர்புகள் ஏற்பட்டன. செம்பியன் மாதேவி மற்றும் உத்தம சோழரோட இந்த யுக்தியால சோழ நாடு பொருளாதாரத்துல வளர்ந்து வந்தது. உத்தம சோழருக்கு பிறகு ராஜராஜ சோழரான அருள்மொழிவர்மர் ஆட்சி அதிகாரம் அமைத்தார். ராஜராஜர் உத்தமரை போன்று அமைதியான வெளிப்புற கொள்கைகளை நடைமுறைப்படுத்தாமல் அண்டை நாடுகளில் உள்ள அரசியல் சூழ்நிலைகளை தனக்கு சாதகமாக கொண்டு மலபார், தெற்கு கர்நாடகம் மற்றும் ஈழத்திற்கு படையெடுத்தார். தான் கண்ட அனைத்து போர்களிலும் வெற்றி கொண்டு அப்பிராந்தியங்களை சோழ நாட்டுடன் இணைத்தார். பெரும்பான்மையான இந்திய அரசர்கள் ஒரு நாட்டை போரில் கைப்பற்றிய பிறகு கைப்பற்றப்பட்ட நாட்டிடமிருந்து வரி வசூலிப்பர். மேலும் தனக்கு சாதகமான ஒரு அதிகாரியை அந்நாட்டின் அலுவல் பணிகளில் நியமித்தனர். ஆனால் ராஜராஜன் ஒரு சிறப்பான யுக்தியை கையாண்டார். கைப்பற்றப்பட்ட நாட்டின் சில பெயர்களை மாற்றினார். உதாரணமாக தெற்கு கர்நாடகத்தில் உள்ள தாளக்காடு என்னும் ஊரின் பெயரை ராஜராஜபுரம் என்று மாற்றி அமைத்தார்.
ஈழத்தில் உள்ள பொல்லனருவா என்னும் ஊரின் பெயரை ஜனநாதபுரம் என்று மாற்றியமைத்தார். அங்கு இருந்த தமிழ் வணிகர்களின் ஆதரவுடன் இக்காரியத்தை துணிச்சலுடன் செய்தார். சோழ ராஜ்யம் சோழ பேரரசாக மாறுவதற்கு தமிழ் வணிகர்களின் பங்களிப்பு மிக முக்கியமானது. குலவம்சா என்னும் இலங்கை கதைகளின்படி ஒரு குதிரை வணிகர் ராஜராஜனுக்கு அந்த தீவின் அரசியல் நிலைமையை பற்றி தகவல் அளித்தார். இது சோழர்களுக்கு அத்தீவை வெல்ல உதவியது. வெற்றிக்கு பிறகு அக்குதிரை வணிகருக்கு ராஜராஜன் சிறப்பான பரிசுகளை கொடுத்தார். அது மட்டும் அல்லாது ராஜராஜனின் நிர்வாக திறமையும் அவருக்கு கை கொடுத்தது. செம்பியன் மாதேவியின் மத கொள்கைகளை அவர் பல மடங்கு விரிவுபடுத்தினார். போரில் வெற்றி கண்ட பிறகு கோவில்களுக்கு தங்கம், யானைகள், பொக்கிஷங்கள் போன்ற சிறப்பான பரிசுகளை தேர்ந்தெடுத்து அனுப்பினார். இச்செயல்கள் அந்த கோவிலின் செப்பேடுகளிலும் கல்வெட்டுகளிலும் பொறிக்கப்பட்டன. இதன் மூலம் பெரு நிர்வாகிகள் வரை பாமர மக்கள் வரை ராஜராஜனின் புகழ் சென்றடைந்தது. ராஜராஜன் தனது அரசாங்கத்தில் புதிய நிர்வாக பிரிவுகளை அமைத்தார். அவற்றில் அனைத்தும் அவரது தலைப்புகளையே கொண்டிருந்தன. இது பிற்காலத்தில் மிக ஆழமான வரி விதிப்பு அமைப்பை உருவாக்கியது. இது அனைத்தையும் மனதில் கொண்டு நாம் தொடங்கிய இடத்திற்கு திரும்புவோம். தஞ்சையில் உள்ள பெருவுடையார் கோவிலுக்கு ராஜராஜர் தனித்து முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி நாலு தங்க காசுகளை கொடுத்துள்ளார். இது அந்த காலத்தில் பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளின் மொத்த மதிப்பை காட்டிலும் அதிகம். மேலும் வைரம், வைடூரியம், மரகதம், முத்து, பவளம் போன்ற பல வகையான பொருட்களையும் கொடுத்துள்ளார். மற்றும் சேர மற்றும் பாண்டிய அரச குடும்பங்களிடம் இருந்து போரில் வென்ற நூத்தி ஐம்பத்தி ஐந்து வெள்ளி பொருட்களும் நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூறு தங்க காசுகளும் அவரது சொத்தில் அடக்கம். ராஜராஜனின் தமக்கை குந்தவை தேவியும் ராஜராஜனின் அரசிமார்களும் இக்கோவிலுக்கு தானம் அளித்துள்ளனர். மேலும் தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு ஆயிரத்தி ஐநூறு மாடுகளிலிருந்தும் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆடுகளிலிருந்தும் நாற்பது எருமைகளிலிருந்தும் நெய் பெறப்பட்டது. இதில் நாற்பது சதவீதம் மன்னரின் கொடை. சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து ஆண்டுக்கு ஐயாயிரம் டன் அரிசி கொடுக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் ஆயர்களுக்கு கால்நடைகள் பரிசாக வழங்கப்பட்டது. அவற்றில் இருந்து கிடைக்கும் வருமானத்தை ஆண்டுக்கு பன்னிரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் பெறப்பட்டது. ஆகவே ராஜராஜ சோழன் உலகின் மிக செல்வ செழிப்புள்ள மன்னராக மாறுவதற்கு காரணம் படை செல்வாக்கு, வணிகர்களுடன் இணைப்பு, புத்திசாலித்தனமான பொது தொடர்புகள் மற்றும் நிர்வாக திறமை. ஆனால் அதற்கும் மேலாக அவர் கொண்டிருந்த பரந்த கற்பனை மற்றும் பழைய பழக்கங்களை உடைத்து புதிய அமைப்புகளை உருவாக்கும் திறன்.